வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் தர்மினி. நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்கள் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லிக்கொண்டு இன்றைக்கு வந்து உங்களுக்கு என்ன சாப்பாடு செய்து காட்ட போறோம்னு சொன்னால், இன்றைக்கு வந்து நூடில்ஸும் அதோட வந்து உருளைக்கிழங்கு நல்ல ஒரு தடிச்ச கறி, பருப்பு கறி, இவ்வளவு தான் செய்து காட்ட போறோம். இது வந்து உண்மையா சும்மா சிம்பிள் நூடில்ஸ் இல்லை. இது வந்து உண்மையா உங்களோட நிகழ்வுகளுக்கு நீங்கள் வீட்டிலேயே ஈஸியாக செய்து கொள்ளக்கூடிய மாதிரிக்கு தான் இந்த மெத்தட்டை உங்களுக்கு சொல்லி காட்டுறேன். கண்டிப்பா நீங்களும் இதே மாதிரி செஞ்சு உங்களோட நிகழ்வு சந்தோஷமா நடத்தி கொள்ளுங்க. அடுத்தது வந்து என்னன்னு சொன்னா, இந்த நூடுல்ஸ் வந்து எங்க போகுதுன்னு சொன்னால், ஒரு வயசு பிள்ளைக்கு பர்த்டேக்கு, பிறந்த நாள், அதாவது பிறந்த நாளுக்காக எங்கள்கிட்ட சாப்பாடு சொல்லி இருந்தேன்னா, அதனால அவியல் சிம்பிளா செய்ய போயிடும் போலடாக்கு நூடுல்ஸை கேட்டதை அண்டி நாங்கள் இன்றைக்கு நூடுல்ஸை செய்வோம்னு சொல்லி அதை ஒரு வீடியோ ஆக்கி விடுவோம்னு சொல்லி நான் இதை விட பெரிய பெரிய சாப்பாடுகள் எல்லாருக்கும் செய்து கொடுத்துருக்குறேன். இப்போ இந்த வீடியோவில் வந்து நான் எல்லா சாப்பாடுகளையும் போட்டுக்கொண்டிருக்கிறேன். ஏன்னு சொன்னால் வீடியோல எல்லாம் எடுக்கிறது சரியான கஷ்டம், நாங்களும் கஷ்டப்பட வேணும், அதோட களை வந்துடும், எல்லாமே பிரச்சனை. இப்போ சின்ன சின்ன யூடியூப் வீடியோகளுக்கு செய்கிறோன்னு சொன்னால் நாங்கள் எங்களோட சின்ன சின்ன அந்தந்த சாப்பாடுகளுக்கு செய்து கொள்ளலாம். இது வந்து பெரிய சாப்பாடு, அதனால சரியான கஷ்டம். ஓகே, எப்படியாவது செய்து முடிக்க போகிறோம் முண்டாக்கி. உண்மையாக ஒரு உங்களுக்கும் இது ஏன் காட்டுறேன்னு சொன்னால், உங்களுக்கு சில சில ஆட்கள் இந்த நூடிஸை போட்டுட்டு என்னன்னு சொல்றது, அது வந்து தடிச்சு நல்ல வடிவம் எல்லாம் குழஞ்சிடும், நூடிஸ் வந்து குழஞ்சிடும். அப்படி குழையாமலுக்கு இந்த பதமா நீங்க எடுத்துக்கொள்ளுங்க. எனக்கு கனகன பதங்கள் எல்லாம் தெரியும், இருந்தாலும் இது ஒரு பதம் உங்களுக்கு செய்து காட்டியிருக்கிறேன். கண்டிப்பா இன்னும் இன்னும் போக போக வேற வேற எனக்கு தெரிஞ்ச அளவுல பதம் எல்லாம் உங்களுக்கு சொல்லி காட்டுவேன். எப்படி எப்படி இதை மெதட்டா நீங்கள் பண்ணி அந்த பதத்தை எடுத்துக்கொள்ளலாம்ன்ற மாதிரி நீங்கள் என்னால நீங்கள் அதை கற்றுக்கொள்ற மாதிரி இருக்கும். இருந்தாலும் சில உங்களுக்கு தெரியும், பெரிய பெரிய பிஸ்னஸ் செய்கிறார்களுக்கு எல்லாம் எப்படி இந்த நூடுல்ஸை செய்யணும்ன்றது தெரியும். இருந்தாலும் நாங்களும் கணக்க கணக்க இந்த சாப்பாடுகள் எல்லாம் செய்து பெரிய ஒரு சாப்பாட்டுலேயே ஒரு இதாயிட்டோம். அதனால எங்களுக்கும் சில சில விஷயங்கள் தெரிஞ்சபடியா உங்களுக்கு அதை சொல்லி காட்ட வந்திருக்கிறோம். ஓகே, இப்போ வாங்க நாங்கள் இந்த நூடுல்ஸை செய்ய ஆரம்பிப்போம். அதுக்கு முன்னாடி யாராவது இந்த வீடியோக்குள்ள புதுசாக வாரீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்க. அதோட வயிறு எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
முதல்ல வாங்குவோம், நாங்கள் மரக்கறிகளை வெட்டி எடுப்போம். இந்த கேரட் எல்லாம் எடுத்துருக்கேன் பார்த்தீங்களா? பெரிய கேரட்டாக தான் 3 கேரட் எடுத்துருக்கிறேன். அதை இங்கால வைப்போம். இதால தான் சுரண்ட போகிறேன். இந்த இதுதான் என்னுடைய பாவனை. எல்லாரும் கேட்குறீங்க, திரும்ப திரும்ப சொல்கிறேன். இதால தான் சுரண்ட போகிறேன். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் கத்தரிக்காய் வடிவா கழுவி நீட்டாக வச்சிருக்கிறேன். இந்த லீக்ஸும் நல்ல வடிவா, இது வந்து சரியான மண்ணுகள் வந்தது. நான் அதை வடிவா எல்லாம் இந்த இதுகளுக்குள்ள எல்லாம் சரியான மண். நான் வந்து பெப்பில் தண்ணியை ஓட விட்டு நீட்டாக எல்லாம் கழுவி விட்டு அஞ்சு எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ வந்து நாங்கள் இதை வெட்ட போகிறேன். இந்த என்னுடைய கட்டிங் பிள்ளைகளை வச்சு தான் மலம் இதை வெட்ட போகிறேன். அதை இதையில வந்து அடுக்குவோம், அடுக்கி போட்டு வெட்டுவோம். இதை முதல்ல வெட்டுவோம். இந்த என்னுடைய கத்தியை பார்த்தீங்களா? கத்தரிக்காய் நான் டெய்லி வெட்டி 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 இந்த கயர் கத்தரிக்காய் இந்த கத்தியில கயர் பார்த்தீங்களா? அது உறைஞ்சினாலும் போகுது இல்லை. இப்போ நாங்கள் வந்து லீக்ஸை வெட்டி கொள்வோம். இப்போ வந்து பாருங்க, வடிவா சின்னனா வெட்டிட்டேன். இப்போ இந்த பாத்திரத்துக்குள்ள போட்டுக்கொள்வோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த லீக்ஸ் எல்லாம் நல்ல வடிவாக வெட்டி எடுத்தாச்சு. பார்த்தீங்களா? நான் வந்து நூடுல்ஸ் வந்து கொஞ்சம் கூட போட போகிறேன், அதனால வெட்டி இருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கத்தரிக்காயை இந்த மாதிரிக்கு நீட்டு நீட்டாக வெட்டி எடுங்க. கொஞ்சம் பார்த்து புழு போல பார்த்து ஒரு மாதிரிக்கு வெட்டி இப்படி வச்சிருங்க. நான் இப்படி வச்சுக்கணும் ஒரு பாதி, இது இவ்வளோ ஒரு பாதி. இப்போ வந்து நான் வெட்ட போகிறேன். இல்லை, இப்படி தான் நான் பொறிக்கிறதுக்கும் வெட்டுறேன். பார்த்தீங்களா? சில வேளை இப்படிதான் கத்தி வந்து கூறு இல்லாட்டா சறுக்கும், கவனமாக வெட்டணும். பார்த்தீங்களா? இப்படி சின்னனா வெட்டி போடுறாண்டு இந்த மாதிரி சின்னனா வெட்டுங்க. பார்த்தீங்களா? ஓகே, இனிமேல் வந்து நாங்கள் எல்லா கத்திரிக்காயும் வெட்டி போட்டும் காட்டலாமா என்ன? இந்தாங்க இதையும். பார்த்தீங்களா? இந்த கத்திரிக்காய் நல்ல வடிவா சின்ன சின்னனா எல்லாம் வெட்டி எடுத்துட்டேன். பார்த்தீங்களா? கட்டிங் பலகையில இப்போ வந்து எண்ணெய் கொதிக்குது. இப்போ நாங்கள் கத்திரிக்காயை முதல்ல பொரிய போட்டுக்கொள்வோம். பார்த்தீங்களா? நல்ல வடிவா கொதிச்சுடுது எண்ணெய். இப்போ வந்து பொரிய போட்டோம்னா எல்லாம் டக்கு டக்குன்னு செய்யணும். சரியான இன்றைக்கு சரியான வேலை இன்றைக்கு. ஓகே, இப்போ வந்து இவ்வளோ பொரியட்டுக்கும். பொரிஞ்சதுக்கு பிறகு நாங்கள் மற்றதை போடுவோம் என்ன? அதுக்குள்ளே வந்து இஞ்சால வாங்குவோம். நாங்கள் இஞ்சால வந்து கேரட்டை சீவுவோம். அதுக்குள்ளே என்ன, இப்போ வெங்காயம் போட்டோணும். அதுக்குள்ளே வெங்காயம் போடணும். இந்த எல்லாரும் இந்த கேரட்டை தான் கேட்குறீங்களே, எப்படி சீவுறதக்கான்னு. இந்த சடார சடாரண்டு இந்த கை உள்ளுக்குள்ளால வந்து கொட்டு போடும். நீட்டு நீட்டாக சீவு. இதான் படிவு.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கேரட்டு நல்ல வடிவாலாம் சீவி எடுத்தாச்சு. இப்போ அங்காளங்களுக்கு கத்தரிக்காயும் ரெடி ஆயிட்டுது. பார்த்தீங்களா கத்தரிக்காயை இனி ஒரு சொட்டு பொரியட்டு. இப்போ வந்து இது வடிவாக பொரிஞ்சிட்டு இதை எடுத்துடுவோம். எண்ணெய் இல்லாமல் வடிவாக எடுக்கணும். இப்போ வந்து எங்களுக்கு ஒவ்வொரு ஒரு வேலையாக தடார படாரண்டு நடந்து கொண்டு இருக்குது. இப்போ பாருங்க, வெங்காயம் கழுவி எடுத்து போடணும். அதையும் நாங்கள் இந்த கட்டிங் போர்ட்லேயே வச்சு வெட்டி எடுக்க போகிறோம். இந்த இந்த நடு தண்டை மெல்லமாக இப்படி வெட்டி எடுத்துடுவோம். எடுத்துட்டு இதுவும் நீட்டுக்கு தான் நாங்கள் வெட்ட போகிறோம். நீட்டு போக்கா வெட்டினா சரி. பார்த்தீங்களா, இந்த மாதிரி நீங்கள் வெங்காயத்தை நான் ஃபுல்லாக எல்லாம் வெட்டி முடிச்சுட்டு காட்டுறேன். என்னண்டா இதுக்கு அடுத்தது வந்து இது கறிக்கும் இதில் தான் எடுக்க போகிறேன். இப்போ வந்து நாங்கள் வெங்காயமும் வெட்டிட்டோம். இப்போ வெங்காயத்தையும் பொரிய போட்டுக்கொள்வோம். இப்போ வந்து நாங்கள் உருளைக்கிழங்கும் தேவை. நம்ம வெட்டேக்குள்ள காட்டே இல்லை, ஆனால் இந்த மாதிரிக்கு வெட்டி விடுங்க. இப்போ வந்து அங்கால வெங்காயமும் வேகி கொண்டிருக்குது, அதுவும் எடுக்கலாம். இனிமேல் நாங்கள் அதையும் போய் எடுத்துக்கொள்வோம். இப்போ வந்து எங்களுக்கு வெங்காயமும் நல்லா வேகிட்டுது, அதையும் எடுத்துக்கொள்ளுவோம். இந்த கத்தரிக்காய் எடுத்த அதே தட்டிலேயே இஞ்சால் பக்கமாக வெங்காயத்தை எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ வந்து நாங்கள் வெங்காயம் எல்லாம் பொரிச்சு எடுத்துட்டோம். இஞ்சால் பார்த்தீங்கன்னு சொன்னால் பச்சை மிளகாய் இந்த மாதிரி கட் பண்ணி எடுங்க. இப்போ நாங்கள் அடுத்ததாக வந்து உருளைக்கிழங்கு போட்டுக்கொள்ளுவோம் பொரிய. இப்போ வந்து நாங்கள் உருளைக்கிழங்கும் வேகிட்டு அதையும் எடுத்துக்கொள்ளுவோம். அடுத்தது வந்து நாங்கள் இந்த பச்சை மிளகாயம் பொரிச்சு எடுப்போம். இப்போ வந்து அடுத்தது வந்து பச்சை மிளகாயம் நான் எடுத்துட்டேன் இதால். இப்போ வந்து ரம்பையிலையும் கருவேப்பமிலையும் போடுறோம். அடுத்தது வந்து இப்போ நாங்கள் நூடுல்ஸ் போடுறதுக்காக இந்த தண்ணியை விட்டுக்கொள்கிறோம் இந்த டேசருக்குள்ள. இதுதான் உண்மையான ஒரு ரகசியமான வேலை என்று நீங்கள் பார்க்கணும். நல்ல உத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை நீங்கள் வடிவாக அந்த பதத்துக்கு எடுத்துக்கொள்ளலாம். இப்போ வந்து நாங்கள் தண்ணியெல்லாம் அளவாக விட்டுட்டோம். இனிமேல் வந்து நாங்கள் ஒரு என்ன பையில வடிச்ச உள்ளி பேக் என்ன உள்ளி பையில தான் படிச்சிருக்க போகிறோம். இப்போ பாருங்க, தண்ணி வந்து இனிமேல் விடுற அளவுக்கு நாங்கள் விட்டுட்டோம். உங்களோட டேசருக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் விட்டுக்கொள்ளுங்க. இப்போ வந்து இதை மூடி விட போகிறேன். மூடி விட்டுட்டு இது நல்லா வடிவாக கொதிக்க வேணும். கொதிச்சதுக்கு பிறகு தான் உப்பு, எண்ணெய், மஞ்சள் தூள் இவ்வளவு போட போகிறோம். கொதிக்கட்டுக்கும் அதுக்கு பிறகு போடுவோம். அப்படியே சரியான சாதம் வேற பார்த்தீங்களா நூடுல்ஸ் பார்த்தீங்களோ. இனிமே வந்து இதே நல்ல வடிவாக நாங்கள் இதை பையோடையே முறிக்கணும். முறிச்சு போட்டு வந்து கொட்டி போட்டு முறிக்குவோம். ஆனால் இது கஷ்டம், முறிக்க இயலாது. இப்போ வந்து நாங்கள் இதை பிச்சு போட்டு ஒரு பேசினில் போடுவோம். பார்த்தீங்களா, இனிமே வந்து வடிவாக இதை பிக்கணும். பிச்சு போட்டு இப்படி ஒரு பேசினில் கொட்டிடுவோம்.
பார்த்தீங்களா? இனிமே வந்து இதை நல்ல சொப்பையாக இருக்கும் நூடுல்ஸ். இதை அப்படி ரெண்டு ரெண்டாக பிச்சை எடுக்கணும். பிச்சைன்னா உடைக்கணும். இதுதான் எங்களுடைய உள்ளி பேக்கு பாருங்க. இதுக்குள்ள இப்போ நாங்கள் போட போகிறோம். இதை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மாதிரி செய்து கொள்ளலாம். என்னண்டா இது நூடுல்ஸ் வந்து கவனமாக தான் போடணும். ஆனால் எல்லா இடம் பறக்குது, தெரிச்சு தெரிச்சு பறக்குது. அதனால நாங்கள் அலைஞ்சாலையெல்லாம் கிடக்கு. இதை இப்போ நாங்கள் இதுக்குள்ள எல்லாத்தையும் ஃபுல்லாக போடுவோம். என்ன ஃபுல்லாக போட்டுட்டு இந்தா முறிச்சு முறிச்சு தான் போடணுமா, பெருசாக போடக்கூடாது. ஆக தூளாகவும் முறிக்க வேண்டாம். பார்த்தீங்களா? இப்படி இப்படி எல்லாத்தையும் போட்டு காட்டுவோம். என்ன பார்த்தீங்களா? இப்போ வந்து பேக்குக்குள்ள எல்லாம் வடிவாக போட்டாச்சு. இனிமேல் வந்து நாங்கள் தண்ணி கொதிக்க வச்சு நாங்கள் போயிருக்கோம். தண்ணிக்குள்ளே வந்து நாங்கள் எண்ணெய் உப்பு எல்லாத்தையும் போட்டுக்கொள்ளுவோம். இப்போ வந்து நாங்கள் டேஸில் திறந்துடுவோம். எங்களுக்கு இப்போ அரைவாசி தண்ணி கொதிச்சுட்டுது. இன்னும் தண்ணி கொதிக்க வேணும். இப்போ நாங்கள் நூடுல்ஸுக்கு அளவாக உப்பை போடுவோம். கல் உப்புலாம் போடணும். இந்த உப்பு வந்து கொஞ்சம் கூட போடணும். இந்த இப்போ வந்து இதுக்குள்ளே நாங்கள் மஞ்சள் தூள் போடுவோம். அடுத்தது வந்து எண்ணெய் கொஞ்சம் விடுவோம். ஓகே, இனிமேல் வந்து இது வந்து நல்லா கொதிக்கணும். நல்லா பொங்க பொங்க இனிமேல் இது கொதிக்க வேணும். பொங்க பொங்க கொதிச்சதுக்கு பிறகு இதுக்குள்ள நாங்கள் அந்த நூடுல்ஸ் பேக்குக்குள்ள போட்டிருக்கோம் தானே, அதை துவச்சி துவச்சி எடுக்க வேணும். ஓகே, இப்போ வந்து நாங்கள் தண்ணியெல்லாம் கொதிச்சுட்டு பொங்குது பாருங்க. இப்போ வந்து நாங்கள் நூடுல்ஸை இந்த தண்ணிக்குள்ள வச்சுக்கொள்வோம். இப்படி பேக் போடியே இதை வச்சுட்டு நாங்கள் வடிவாக அமர்த்தி விடுவோம். இனிமேல் சுடு தண்ணி கவனமாக இப்படி அமர்த்திடுவோம்.
இதுதான் இந்த நூடுல்ஸுக்குரிய ரகசியமான வேலை.
இப்போ வந்து இப்படி இப்படி அமர்த்தி அமர்த்தி சரியா 4-5 நிமிஷம் மட்டும் அமர்த்தி கொண்டு இருக்கணும். என்ன?
ஓ, இப்போ ஒரு 5 நிமிஷம் அப்படியும் வேணும். என்ன
இப்போ வந்து 2 பேர் வேணும். இதை வந்து ஒரு ஆள் மட்டும் செய்ய இயலாது. எல்லா நூடுல்ஸ்லையும் இந்த சுடுதண்ணி வந்து ஊற வேணும். அப்பதான் எங்களுக்கு அந்த நூடுல்ஸ் வந்து நல்ல பதமாக வரும். பாருங்க, இந்த மஞ்சள் எல்லாம் நல்லா டாக்கா போட்டிருக்கிறோம். என்னன்னு சொன்னா அப்பதான் இந்த நூடுல்ஸ்ல எல்லாம் நல்ல பதமாக ஊறி நல்ல பதத்துக்கு எங்களுக்கு வரும். இப்போ வந்து இது வந்து சுடுதண்ணிக்குள்ள வச்சால் மட்டும் எடுத்தா காணாது. இதை வந்து நாங்கள் எடுத்த உடனே பச்சை தண்ணிக்குள்ள வைக்க வேணும். அதனால நல்ல பதத்துக்கு இதை எடுக்க வேணும் நாங்கள்.
நீங்கள் 300 பேரு கண்டா கூட பெரிய டேஷரில் வச்சு இப்படி பேக்கில் தோச்சி தோச்சி வச்சு தூக்கி எடுக்கிறான் வேலை. ஒரு வேலையும் அந்த கஷ்டமான வேலையே இல்லை. உடம்பு ஆர்டர் பண்ணி எடுக்க தேவையில்லை. உங்களோட விசேஷங்கள் என்றால் இப்படி இதே மாதிரியே ஒரு 300 பேர் என்றாலும் பரவாயில்லை.
ஆனால் கவனமாக செய்ய வேணும். இல்லைன்னு சொன்னால் சுட்டுக்கிட்டு தாண்டி விட்டுறோம்.
ஓ,
அடுத்தது வந்து இது இந்த ரகசியமான வேலைன்றது இதை தானே என்ன?
இதுதான் இந்த ரகசியமான, இது எல்லாருக்கும் தெரியாது. இதுதான் பெரிய பெரிய ஹோட்டலில் நடக்கிற இப்படித்தான் எல்லாம் செய்வாங்க.
ஓ, பாத்தீங்களா, நாங்கள் இதை மாதிரி எத்தனை இப்போ ஆர்டர்கள் எல்லாம் செய்துட்டோம். இப்போ இந்த முறை உங்களுக்கு நாங்கள் வீடியோவுக்கு செய்து காட்டுறோம். என்ன எங்களை மாதிரி எல்லாரும் செய்ய வேணும்.
ஓ
என்ன கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு நூடுல்ஸ்களை போடாம இனிமே நாங்கள் இப்போ இந்த தண்ணிக்குள்ளேயும் போட்டுக்கொள்ளலாம்.
திருப்பியும் துவைக்கலாம். இப்போ வேணும் வேண்டாம் திருப்பி திருப்பி இதுக்கு
இல்லை இல்லை, இப்போ இந்த தண்ணிக்குள்ளேயே நூடுல்ஸை போட்டுட்டு நாங்கள் வேற அதுவும் உங்களுக்கு இன்னொரு நாளைக்கு செய்து காட்டுறோம். இன்னும் ஒரு மெதட், இன்னும் ஒரு மெதட் ஒன்று இருக்கும்.
ஓடர் வர்ற நேரம்
அதே மாதிரியும் உங்களுக்கு கண்டிப்பாக செய்து காட்டுறோம். அது ஒரு வித்தியாசமான மாடல், இதுவும் அதை விட ஒரு நல்ல மாடல், அதுவும் ஒரு மாடல். உங்களுக்கு இது சரி வராட்டா அதுலேயும் செய்து பார்க்கலாம். இப்போ இதை வந்து நாங்கள் இந்த தண்ணிக்குள்ளே வந்து இன்னும் ஒரு 2 பேக் தண்ணி துவைச்சதுக்கு பிறகு ஒரு 6-7 பேக் தண்ணி இதை துவைக்கிறீங்கன்னு சொன்னால், 6-7 பேக்கு நூடில்ஸ் துவைக்கிறீங்கன்னு சொன்னால் இந்த நூடில்ஸை போட்டு இதுக்குள்ள மிச்ச தண்ணியை விட்டுட்டு நீங்கள் துவைச்செடுக்கலாம்.
வத்தின தண்ணிக்கு மிச்ச தண்ணி விடுவோம். திருப்பி
ஆனால் தடிச்சிடும், அந்த தண்ணி வந்து தடிச்சிடும். தடிச்சா நீங்கள் துவைக்கக்கூடாது.
ஒரு 3 தடவை துவைக்கலாம்.
3 தடவை துவைக்கலாம். இப்போ வந்து எங்களுக்கு டைம் இருக்கு, நான் இன்னும் கொஞ்சம்.
கொஞ்சம் நேரம் இருக்கு, கொஞ்சம் அவியாட்டம்,
இப்போ வந்து எங்களுக்கு இந்த நூடுல்ஸ் வந்து வேகிட்டுது, நல்ல வடிவாக வந்துடுது எங்களுக்கு பதமாக. இப்போ வந்து இதை வந்து நாங்கள் தண்ணிக்குள்ளே வைக்க போகிறோம்.
ஒரு சொட்டு வடியாட்டம்.
ஓ, வடியை விட்டு தண்ணிக்குள்ளே வைக்க போகிறோம்.
அன்றைக்கி வெப்பம் மெல்லிசா அது பேசும் காணாதான் பரவாயில்ல.
அப்படி காணாது, இந்த இப்படி கொஞ்சம் இப்படி வையுங்க. அது ஊற்றுப்பட்டாலும் பரவாயில்ல, தண்ணி ஊற்றுப்பட்டாலும் பரவாயில்ல. பாருங்க, இப்போ வந்து பச்சை தண்ணியிலெல்லாம் வச்சு திருப்பி நாங்கள் கொஞ்ச நேரம் நீங்கள் எங்கே தூக்குற வசதி இருந்தால் தூக்கி பிடிங்க. கொஞ்சம் பேரமாக தான் இருக்கும். பாருங்க, அவர் கொஞ்சம் பாரமாக தான் தூக்கி வச்சு கொண்டு நிற்கிற. கொஞ்சம் இந்த தண்ணியை வடிய விட்டு, இந்த தண்ணி வடிஞ்சா சரி, சூப்பராக இருக்கு.
இப்படி தண்ணி வடிஞ்சாச்சு.
பாபம் நல்ல பதமாக வந்திருக்கு.
சரி, நாங்கள் கொண்டு பாயில போடுவோம்.
நாங்கள் கொட்டுவோம். இப்போ வந்து நாங்கள் இந்த ஓலைப்பாய் உண்டை போட்டு இதில் கொட்ட போகிறோம். பாருங்க, இன்னும் பதமாக வருமாண்டு. பாத்தீங்களா? இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இது வந்து ஒரு இதாகத்தான் இருக்கும், என்ன ஒரு குமஞ்ச மாதிரி இருக்கும். இதை வந்து நாங்கள் இனிமேல் தட்டி விடுவோம். இந்த அப்போ காம்பால இதை அப்படியே தட்டி விடணும் வடிவா.
6 பேரும் நல்ல இதாக வரும்.
அது வந்து இதுக்குள்ள வந்து நாங்கள் பொரிச்சதுல எல்லாம் போட எங்களுக்கு சூப்பரா பதமா வரும். என்ன இந்த இப்போ வந்து இது கிடந்த ஆற எடுக்கும். கொஞ்சம் ஆற ஆற நாங்கள் இதை இப்போ வடிவா பிறவி பிறவி விட போகணும். இப்படி இப்படி இந்த வடிவா நாங்கள் பிறவி விட வேணும். பார்த்தீங்கன்னு சொன்னா நல்லா பிறவி விட்டாதான் எங்களுக்கு அந்த ஒன்றோடு ஒன்று ஒட்டுப்படாமலுக்கு நீட்டாக வரும். இதை வந்து இனிமேல் நாங்கள் இந்த நான் சொன்ன மாதிரி அதை பொரிச்சதில் எல்லாம் போட்டுக்கிண்டா நல்லா நீட்டாக வரும். இப்போ வந்து இது சரியாக ஒரு 10 நிமிஷம் ஆறட்டுக்கும். அதுக்கப்புறம் நாங்கள் போடுற இதுகளை எல்லாத்தையும் போட்டுக்கொள்ளுவோம். இப்போ வந்து நாங்கள் அங்கால பார்த்தா ஒரு இது நூடுல்ஸ் எல்லாம் ஆறிக்கொண்டிருக்குது. அந்த இடையில நாங்கள் கறி வச்சுக்கிறோம். அதனால பெரிய கறியாக தான் வைக்கிறோம். இதுக்குள்ள வந்து இப்போ பம்பா வெங்காயம், உள்ளி, கருவாப்பட்டை, கராம்பு, மற்றது இதுக்கு போட்டது பெருஞ்சீரகம், மற்ற கடுகு இவ்வளவும் போட்டிருக்கிறேன். இப்போ இந்த பதத்தில் கருவேப்பிலையை போட்டுக்கொள்வோம். அதோட ரம்பையில இது ஒருக்கா வதங்கட்டுக்கும். இப்படியே வதங்க விட்டு நாங்கள் தக்காளி பழம் போட போகிறோம். இப்போ வந்து இது வதங்கினா காணும். இதுக்குள்ள வந்து தக்காளி பழம் போடுறேன். இதை நல்ல வடிவாக வதக்க வேணும். இந்த இது வதங்கி கொண்டிருக்குது. இதுக்கு வந்து நாங்கள் தேவையான அளவு உப்பு போடுவோம். முதல் அந்த இது வதங்குறதுக்கு, தக்காளி பழம் வதங்குறதுக்கு அளவான உப்பு போடுவோம். இப்போ இதை வடிவா வதக்கி விடுவோம். அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் பருப்பும் அவிஞ்சு கொண்டு இருக்குது. இப்போ வந்து எங்களுக்கு இது வந்து இந்த தக்காளி பழம் எல்லாம் நல்ல வடிவா மசிஞ்சிட்டு பாருங்க. இப்போ இதுக்குள்ள வந்து நாங்கள் பாலை விட்டுக்கொள்வோம், கப்பி பாலை விட்டுக்கொள்வோம். இதுக்கு வந்து நாங்கள் தேவையான அளவு தூளை போட்டுக்கொள்வோம். கொஞ்சமாக மஞ்சள் தூள். இப்போ இதை வடிவா நாங்கள் கலந்து போட்டு இதை வடிவா இருக்கா மூடி விடுவோம். இந்த பச்சை மணம் எல்லாம் போகிறதுக்காக, தூள் மணம் எல்லாம் இது போகிறதுக்காக. பிறகுதான் நாங்கள் இதுக்கு உருளைக்கிழங்கு போட போகிறோம். இதை வந்து மூடி விடுவோம். ஒரு காபி கேட்டுக்கும். இப்போ வந்து நாங்கள் இதை திறந்து பார்ப்போம். வாவ், நல்ல வடிவா அவியுது எங்களுக்கு. அவியுது என்ன கொதிச்சுடுது பாருங்க. இந்த இதுக்கு வந்து நான் கடுமையான தூளுகள் போட மாட்டேன். என்னென்னு சொன்னால் நூடுல்ஸுக்கு கடுமையான தூளுகள் கூடாது. இந்த உருளைக்கிழங்கு பார்த்தீங்களா, 5 கிலோ. இப்போ வந்து இதுக்குள்ள உருளைக்கிழங்கு கொட்டி கொள்ளுவோம். இப்போ வந்து நாங்கள் முதல் பாலையும் விட போகிறோம் இதுக்குள்ள. இப்போ வந்து நாங்கள் முதல் பாலை விட்டு கொள்ளுவோம். வடிவாக கலந்து விடுவோம். இப்போ வந்து நான் முதல் பால் எல்லாம் விட்டு நல்ல வடிவாக கொதிச்சு கொண்டிருக்குது கறி. இப்போ வந்து நாங்கள் பழப்புளி வந்து விடுறோமே என்னன்னு சொன்னால் ஒரு டேஸ்ட்டை தருமன்றதுக்காக கொஞ்சமாக பழப்புளி. ஏன்னு சொன்னால் பெரிய கறி தானே வைக்கிறோம் நாங்கள், அதனால கொஞ்சமாக பழப்புளி விட்டு கொள்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா கொதிக்குது பாருங்கோ. இந்த உப்பு நான் முதல் வந்து தக்காளி பழத்தோட போட்டேன். நான் காணாட்டா நீங்கள் இப்போவே போடலாம், மிச்சத்துக்கு காணாட்டா டேஸ்ட் பண்ணி போட்டு. இந்த பார்த்தீங்கன்னா எனக்கு எல்லாமே காணும், சூப்பராக வந்தது எங்களுக்கு கறி. இன்னும் ஒரு கொஞ்சம் வத்த விட்டுட்டு நாங்கள் இறக்க போகிறோம். இப்போ வந்து எங்களுக்கு இந்த கறி வச்சு முடிஞ்சது பாருங்க, சூப்பராக வந்திருக்கு எங்களுக்கு கறியை பார்த்தீங்களா. இந்தா இனிமே வந்து இந்த சட்டி சூட்டுலேயும் இந்த மிச்சம் கிடக்கிற குழம்பு வந்து வத்தும். அதனால எங்களுக்கு இது காணும். இனிமே இதை நாங்கள் அடுப்பண்ணி பாட்டிக்கொள்வோம். நாங்கள் லீக்ஸும் கேரட்டும் தாளிச்சு போட்டு அதுக்குள்ளே போட போகிறோம். வதக்கி போட்டு நூடுல்ஸுக்குள்ளே போட போகிறோம். அதனால எண்ணெய் கொஞ்சம் விட்டுக்கொள்கிறேன். இது வந்து இப்போ நல்லா கொதிக்கட்டுக்கும். இப்போ வந்து எங்களுக்கு எண்ணெய் கொதிச்சிடுது. நாங்கள் லீக்ஸை போட்டுக்கொள்வோம்.
இதை வடிவாக வதக்குவோம். இது வந்து நல்லா கடுமையாக வதங்கணும் இல்லை, நான் காட்டுவேன் அந்த பதம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போடுறேன். லீக்ஸுக்கு கொஞ்சம் தேவையான அளவு உப்பு போடுவோம். இப்போ வந்து எங்களுக்கு லீக்ஸ் வதங்கினா காணும். இதுக்குள்ளே வந்து கரெக்டாக போட்டுக்கொள்கிறேன். இதையும் வடிவாக வதக்கிட்டு கொண்டே நூடுல்ஸுக்குள்ளே போட்டு கிண்ட வேண்டியதுதான். இது கேரட் வந்து கணக்க வேகக்கூடாது. இப்போ வந்து எங்களுக்கு கேரட் எல்லாம் வேகிட்டுது. இப்போ வந்து இதை நாங்கள் வேறு ஒரு இடத்துல எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ வந்து நாங்கள் நூடுல்ஸுக்குள்ளே பொரிச்சு வச்ச பொரியல் எல்லாம் போட்டுக்கொள்ளுவோம். இப்போ வந்து நாங்கள் அடுத்தது கேரட்டு லீக்ஸில் வதக்கினதை போட்டுக்கொள்ளுவோம். வடிவாக பரவி போட்டுக்கொள்ளுங்கோ. எங்களை கூட வேண்டபடியாக நாங்கள் இனிமேல் வந்து திருப்பி நாங்கள் எல்லாம் போட்டு இந்த எங்களுடைய பிளேட்டுகளால் வடிவாக பரவி எடுக்க வேணும். அடுத்தது வந்து நான் கட்டத்தூள் பார்த்தீங்களா, இப்படி வெட்டின மாதிரி கட்டத்தூள் கொஞ்சம் பரவுவோம். இந்த உங்களுக்கு உரைப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கொள்ளுங்க. எவ்வளவும் நீங்கள் போடலாம். ஆனால் கொஞ்சம் இந்த சின்ன பிள்ளைகளெல்லாம் சாப்பிட மாட்டேன், அதனால் அளவாக போட்டுக்கொள்ளுங்க. அடுத்தது வந்து மகித்தூள் போட்டுக்கொள்கிறேன். இப்போ வந்து நான் தக்காளி சோஸ் எடுத்துருக்கிறேன் பாருங்கோ. உங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் விட்டுக்கொள்ளுங்க. இதுக்குள்ளே வந்து சோயா சோஸ் கொஞ்சமாக விட்டுக்கொள்கிறேன். இப்போ இதை ரெண்டையும் நாங்கள் கிளக்க போகிறோம். இப்படி கிளந்து போட்டு அதுக்குள்ளே விட போகிறோம் மேலால். இப்போ வந்து நாங்கள் சோயா சோஸை விட்டுக்கொள்ளுவோம். இப்போ வந்து பாருங்க, முழுக்க போட்டாச்சு. எல்லாம் போடுற எல்லாம் போட்டாச்சு. காட்டுங்க, சூப்பராக எல்லாம் போட்டாச்சு. பாயில் எல்லாம் பரவியாச்சு. இப்போ வந்து நம்ம நாங்கள் ரெண்டு தட்டால பரவ போகிறோம். என்ன சரி, ஈஸியாக செஞ்சு கொள்ளலாம். என்ன
இது வேலை சுகமா உங்களுக்கு எல்லாருக்கும் இப்படி செய்தா
இப்போ வந்து நான் செய்தோடு அந்த அவர்கிட்ட கொடுத்து தான் அவரை கொண்டு வீடியோ எடுக்கிற ஒருத்தர் இல்லாததால நான் கலக்கிறேன். சூப்பராக வந்திருக்கு. எங்களுக்கு நூடிஸ் நூடிஸ் பதத்துக்கு வந்துடும் சத்தியமா. என்ன
நல்ல பதமா வடிச்சிருக்கிறது. நாங்கள் போட்ட வேற நீங்கள் வடியுங்க.
இப்போ ஓலைப்பாயில போடுறது என்னன்னு சொன்னா நல்ல வடிவா உறுதியா காஞ்சி வருமே. நான் கணக்கு இந்த சரியான விசேஷ நேரங்கள்லாம் இவியல் வீட்டு கடையிலேயே வேண்டது வேலை.
ஒரு விஷயத்துக்கு நீங்க வாங்க தேவை. எப்படி இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா வழியா செய்யலாம்.
இதுக்குள்ள நீங்கள் என்னவும் போடுறதெல்லாம் இப்பவே போட்டுக்கொள்ளலாம். என்ன போட விருப்பமோ எல்லாத்தையும் நீங்க போட்டுக்கொள்ளலாம். இப்ப வெட்டுத்தூள் காணாண்டாலும் சரி, உப்பு காணாலும் சரி, நீங்க போட்டுக்கொள்ளலாம்.
இனிமே வடிவா கலந்து விட்டு காட்டுவோமா?
Right, okay.
இப்போ வந்து நாங்கள் எல்லாம் வடிவா கலந்துட்டோம். என்ன நல்ல பூ மாதிரி வந்திருக்குல்ல, இந்தா சூப்பரா வந்திருக்கு. ஆனா கஷ்டமா இருக்கு கையால. இப்ப கையால தான் உங்களுக்கு காட்டுறேன். அப்படி இல்லைன்னா ஒரு கையால காட்டுறேன்னு சொன்னா இங்க வேறங்க அந்த பூ மாதிரி காட்டுறேன். சூப்பரா வந்திருக்கு பாத்தீங்களோ? எங்களுக்கு நூடிசண்டா நூடிசா நீங்க நினைச்ச உடனே செய்து கொள்ளலாம். இப்போ வந்து நாங்கள் டேசருக்குள்ள போடுவோம், கொடுக்க போறோம். இனிமே ரெடி ஆயிட்டோம், அதனால டேசருக்குள்ள போடுவோம். பாத்தீங்களா? இந்தா இப்போ வந்து நாங்கள் முழுக்க எல்லாத்தையும் டேசரில் போட்டு முடிச்சு போட்டும் காட்டலாமே என்ன? இப்போ வந்து நாங்கள் முழுக்க செய்து முடிஞ்சது பார்த்தீங்களா? நூடிஸு எல்லாம் போட்டு ரெண்டு டேசரில் வச்சிருக்கோம். ரெண்டு டேசரில் இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் கறி இந்தா சூப்பராக வந்திருக்கு. மற்றது பருப்பு கறியை பாருங்கோ. எல்லாமே காட்டு எங்களுக்கு டைம் காணாமல் போயிட்டு இப்போ நாங்கள் இதை அனுப்ப போகிறோம். இப்போ நான் வந்து கொஞ்சமாக போட்டு சாப்பிட போகிறேன். என்னென்னு சொன்னால் அந்த வீடியோ கொஞ்சம் முடிக்க தானே வேணும், அதனால் கொஞ்சமாக. இப்போ நான் கிணக்கு சாப்பிட இயலாது, இருந்தால் வரவும் மாட்டுதான் கரண்டிகளால். ஓகே, இப்போ வந்து நாங்கள் கறியில் கொஞ்சமாக விடுவோம். கறி வந்து இன்னும் கொஞ்சம் பிரட்டலாம். ஆனால் நான் வந்து அவியலுக்கு ஏதோ புட்டுக்கு தேவையாமட்டு கேட்டபடியா நாங்கள் கொஞ்சம் கூட குழம்பு மாதிரி வச்சு, ஆக குழம்பு மாதிரி இல்லை, கொஞ்சம் இதாக வச்சிருக்கிறோம். இப்போ வந்து இது இருக்கா வாளி மூடி மூடி விடணும். இப்போ வந்து பாருங்க எப்படி இருக்கு. இந்தா இப்போ வந்து நாங்கள் சாப்பிடுவோம். சரியா சுடுவது. இப்போ ரக்கி நாங்கள் கொதிக்குது. இதை பார்த்தீங்களா? சும்மா அந்த மாதிரி நூடுல்ஸ் சாப்பாடு செஞ்சாச்சு. இப்போ வந்து ஒருக்கா சாப்பிடுப்பா எப்படி இருக்குண்டு. இப்போ செஞ்ச கடையில் சாப்பிடவும் மேலாது. சூப்பராக இருக்கா? அந்த மாதிரி தான் இருக்கு. அந்த மாதிரி வந்திருக்கு. என்ன அந்த வேலை முடித்தால் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். என்னடா இப்போ இந்த சாப்பாடெல்லாம் நாங்கள் இப்போ அனுப்ப போகிறோம். அதனால் சொல்லி வீடியோ முடிச்சோம். உண்மையாக நல்லா இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. ஓகே, நாங்கள் இந்த வீடியோ முடிச்சு கொள்வோம். லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களை. இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.